ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வெற்றிகளை தரக்கூடிய வெற்றிலை மாலை, கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வெண்ணெய், இவை அனைத்தையும் நாளைய தினம் ஸ்ரீராமருடைய பக்தனான அனுமன் பிறந்த நாளில் வைத்து வழிபட்டாலே போதும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் நமக்கு நொடி பொழுதுல சரியாயிடும். அது மட்டும் இல்லாம மன வலிமை, பேச்சாற்றல், நல்ல பதவி உயர்வு, நல்ல வேலை அமைவதற்கு, குழந்தைகள் கல்வியில் நன்றாக மேம்படுவதற்கும், நினைத்த காரியங்கள் அப்படியே நடப்பதற்கும், தடைப்பட்ட காரியங்கள் நல்ல விதமாக நிறைவேறுவதற்கும், அது மட்டும் இல்லாம திருமண தடையை போக்குவதற்கும், பக்தி, சேவை, துணிச்சல், வேகம், பேச்சாற்றல் அவை அனைத்திற்குமே உதாரணமாக சொல்லக்கூடியவர் அனுமன். இவரை இந்த நாளில் நாம் வழிபடும் பொழுது நம் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். இவரை நாம எப்படி வழிபடுவது, என்ன நெய்வேத்தியங்களை வைத்து வழிபடுவது என்பதை பற்றி நாம பார்க்கலாம். மார்கழி அமாவாசை மூல நட்சத்திர நாளில் ஆஞ்சநேயர் அவதரித்தார். ஆகையினால நாளைய தினம் அனுமனுக்காக பிறந்த நாள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் நாம் அவரை நினைத்து வெற்றிலை, வெண்ணெய், வடைமாலை சாற்றி இவை அனைத்தையுமே வைத்து வழிபட்டால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்பூவுலகம் உள்ளவரை சிரஞ்சீவியாக வாழ்ந்து வரக்கூடிய ஏழு பேர்களில் ஆஞ்சநேயரும் ஒருவரே. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே பிடித்தமான ஒரே கடவுள். மனிதர்கள் முதல் நம்மை படைத்த கடவுள் வரை அனைவருமே தன்னுடைய பார்வையால நடுங்க செய்யக்கூடிய சனீஸ்வரனையே ஆளவிட்டால் போதும் என்று ஓட வைத்தவர். இதனால தான் ஆஞ்சநேயரை வயது வித்தியாசம் இல்லாம எல்லோருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இறைவனிடத்துல பக்தி செலுத்துவது எப்படி என்பதை பற்றி இவரை வைத்துதான் நமக்கு பாடமும் நடத்தியிருப்பாங்க. தன்னுடைய பக்தியால அந்த கடவுளையே பிரமிக்க செய்தவர். தன் மீது இப்படி கண்மூடித்தனமாகவே பக்தி செலுத்தும் இந்த உலகில பக்தன் ஒருவன் இருக்கிறான் அப்படின்னா அவர் ஆஞ்சநேயர் என்பதற்கேற்ப ஆச்சரியப்படுத்தியவர். அதனாலதான் ஸ்ரீராமர் தன்னுடைய அவதார நோக்கம் நிறைவடைந்ததுமே ஆஞ்சநேயரையும் தன்னுடன் வைகுண்டத்திற்கே வரும்படியாக வற்புறுத்தியும் இருக்கிறார். இப்பூ உலகில் யாரெல்லாம் ராம நாமத்தை ஜபிக்கின்றார்களோ அந்த பக்தர்களுக்கு நல்வழி காட்டிக்கொண்டே இருப்பேன் என்று சிரஞ்சீவியாகவே இன்றும் இருந்து வருகிறார் அனுமன். அனுமருக்கு எப்பொழுதுமே வெண்ணெய் காப்பு செய்வதும் அதே போல வெற்றிலைகளால மாலை சமர்ப்பித்து வழிபடுவதும் வழக்கம். நாளை அதிகாலையிலேயே எழுந்து நீராடிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராமருடைய கோவிலுக்கு செல்லுங்க. அப்படி அந்த கோவில் இல்லாட்டியும் பெருமாளுடைய ஆலயத்திற்கு செல்லலாம். அனுமனுடைய ஆலயமும் இருந்ததுன்னா அங்கு அவருக்காக துளசி மாலைகளை சாற்றி வழிபடுங்க. முடிந்தவர்கள் வடைமாலை சாற்றி வழிபடுங்க. இந்த நாளில் அனுமனுக்காக வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவதனால நினைத்த காரியங்கள் உங்களுக்கு நிச்சயமா ஜெயமாகும். ஸ்ரீ ராமஜெயம் எழுதியும் நாம மாலை கட்டி போடலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே அனுமனுடைய படத்தை வைத்து மஞ்சள் நிற பூக்களால அலங்கரித்து அவருக்காக துளசி இலைகளை சாற்றியும் வழிபடுங்க.
நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா அவல், பொரி, கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், வாழைப்பழம் இது எல்லாமே அவருக்காக நெய்வேத்தியங்களாக வைத்து நாம வழிபாடுகளை செய்யலாம். உங்களால் நாளைய தினம் எவ்வளவு முறை ஸ்ரீராமஜெயம் உச்சரிக்க முடியுமோ நீங்க உச்சரிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நோட்டுல நீங்க ஸ்ரீராமஜெயம் என்ற வார்த்தைகளை எழுதி மனதார உங்கள் பிரார்த்தனைகளை வச்சுட்டாலே போதும். ஸ்ரீராமஜெயம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கு அனுமனுடைய பக்தியும் அவருடைய அருள் ஆசிகளும் நமக்கு முழுமையாகவே கிடைக்கும். என்ன நினைத்து நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நல்ல முறையில் உங்களுக்கு நிகழ்த்தியும் கொடுப்பார். அனுமனுக்குரிய மந்திரங்கள் அனுமன் சாலிசா படிப்பது ரொம்பவே சிறப்பு. அனுமன் ஜெயந்தி அன்று இது போல அனுமனை வழிபட்டால் பட்ட துன்பங்கள் எல்லாமே நீங்கும், நன்மைகள் பெருக ஆரம்பிக்கும். திருமண தடை அனைத்துமே நீங்கி எடுத்த காரியத்துல வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். மன பயமும் நீங்கும், தைரியங்களும் பிறக்கும். நீண்ட நாட்களாக கடன் தொல்லையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க அனுமனுக்காக வெண்ணையும் வெற்றிலை மாலையும் சாற்றி வழிபடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் அனைத்துமே ஒழியும். நல்ல உத்தியோகமும் பதவி உயர்வுகளும் கிடைக்கும். வருமானங்கள் பெருக ஆரம்பிக்கும். அனுமன் ஜெயந்தி அன்று உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகள் கிடைப்பதற்கு இது போல அனுமன் ஜெயந்தி அன்று வழிபாடுகளை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.